Welcome to BK Rani Fashion. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அழகழகான மாடலில் ஐம்பொன் and 1 gram forming model mattal collections தான் பார்க்க போகிறோம். இதெல்லாமே ரொம்பவே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்லையுமே கிடச்சிரும். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே என்னன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அழகான சுத்து மாட்டல் தான் நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், கூடவே நல்லதாக ஒரு கமெண்ட்டுமே கொடுத்துருக்கணும். அதுலேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி நம்ம இந்த கிஃப்ட்டுமே கொடுத்துடலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான கோல்டு மாடலில் வர மாதிரியான இந்த சிங்கிள் லைன் மாடல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கம்மலில் மாட்டிட்டு அப்படியே முடியில மாட்டுற மாதிரியான மாடல். இது சைடு மாடல் சொல்லுவாங்க. நல்ல லென்த்தாக இருக்கும். இதில் செயின் பார்த்தீங்கன்னா நல்ல குட்டி குட்டி சங்கிலி மாடலில் கொடுத்துருக்காங்க. இது கூடவே அரும்பு மாடலுமே ஹேங்கிங் ஃபுல்லாக வந்துடும். இதே சேம் மாடல் மாட்டல்லையுமே பார்த்தீங்கன்னா 2 லைன் 3 லைனுமே வரும். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு கொக்கி வளையம்லாம் பாருங்க, நல்ல ஸ்ட்ராங்கான மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதே சேம் டிசைனில் இந்த டபுள் லைன் மாட்டலுமே பாருங்க, இதுவுமே பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இந்த கொக்கிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மாடலில் கொடுத்துருக்காங்க. டபுள் லைனில் இந்த சங்கிலி மாடல் செயினுமே கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் பால்ஸ் அரும்பு மாடலுமே வந்துடும். இதெல்லாம் நம்ம ஒரு ஜிமிக்கி கூட போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக கிராண்ட் லுக்லேயுமே இருக்கும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாடல் மாட்டலுமே பாருங்க, இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க. இது கூடவே 3 லேயரில் இந்த சங்கிலி மாடல் செயினுமே வந்துடும். சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹேங்கிங்கில் இந்த கோல்டன் பால்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது 3 லேயர் செயினுக்கு நடுவுலையுமே வந்துடும். ரொம்பவே சூப்பரான க்யூட்டான மாடல் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கம்மலில் மாட்டிட்டு நம்ம முடியில மாட்டுற மாதிரியான சைடு மாட்டல் தான். நல்ல லாங் சைஸ் மாட்டல் இது. இதுவுமே பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்லேயே நல்லா ஸ்ட்ராங்கான மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாடல் மாட்டலுமே பாருங்க, இதுலேயுமே செயின் பார்த்தீங்கன்னா பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க. இது கூடவே 3 ஸ்டெப்ஸில் இந்த டபுள் லேயர் செயினுமே கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் பால்ஸுமே வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே கோல்டில் பார்க்குற மாதிரியான மாடல்லே கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொக்கி வளையமே பாருங்க, நல்ல ஸ்ட்ராங்கான மாடலில் வந்துடும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான டபுள் லேயர் மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இதுலேயுமே செயின் பார்த்தீங்கன்னா பட்டை மாடல் செயினுமே வந்துடும். கூடவே ஹேங்கிங்கில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் பால்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது டபுள் லேயரில் வரும். ரொம்பவே சூப்பரான மாடல் இது. இதுக்குமே கொக்கி வளையம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான மாடலில் இந்த சுத்து மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல இந்த முறுக்கு மாடல் செயினில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் மாட்டல் பார்த்தீங்கன்னா கம்மலில் மாட்டிட்டு பேக் சைடு கம்மலில் மாட்டுற மாதிரியான சுத்து மாட்டல் இது.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் ஃபினிஷிங்லாம் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாடல் மாட்டலுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சுத்து மாட்டல் தான். இதில் பார்த்தீங்கன்னா சங்கிலி மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான கலர் ஃபினிஷிங்லையுமே வந்துடும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பட்டையான மாடலில் இந்த மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டையான மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொக்கி வளையம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான மாடலில் வந்துடும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அழகான ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியான இந்த சுத்து மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக இந்த ஒயிட் கலர் ஏடி ஸ்டோனுமே வந்துடும். ரொம்பவே சூப்பரான நல்ல ஸ்ட்ராங்கான மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த சங்கிலி மாடலில் இந்த செயினுமே வந்துடும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ராணி பிங்க் ஸ்டோன் வச்ச மாதிரியான இந்த சுத்து மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாமே பாருங்கள் இந்த பிங்க் கலர் ஸ்டோனுமே வந்துடும். இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த சங்கிலி மாடலில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்கான மாடல் இது. இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல் மாட்டல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் வந்துடும். நல்ல பட்டையான மாடலில் இந்த ஃப்ரண்ட் ஃபுல்லாக இந்த டிசைனுமே கொடுத்துருக்காங்க. லீஃப் பேட்டர்ன் அரும்பு மாடலுமே கொடுத்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட கலர் ஃபினிஷிங்குமே பாருங்கள், நிறைய கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்கனால நல்ல ஒரு ஷைனிங் லுக்லேயுமே இருக்கும். இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் மாடல் செயினுமே வந்துடும். இதுவுமே ஒரு சுத்து மாடல் தான். ரொம்பவே க்யூட்டான மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் மாட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு பிக் சைஸ் கம்மலோட போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் ஃபினிஷிங்லாம் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 1 கிராம் ஃபார்மிங்ல இந்த மாடலுமே பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி டாட் டிசைனோட ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லாம் வராது. நிறைய கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்கறதுனால நல்ல ஒரு ஷைனிங் லுக்லேயுமே இருக்கும். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பாக்ஸ் மாடல் செயினுமே கொடுத்துருக்காங்க. இதுக்குமே கொக்கியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான மாடலில் வந்துடும். இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 1 கிராம் ஃபார்மிங்ல இந்த பட்டையான மாடலில் இந்த எனாமல் மாடல் மாட்டலுமே பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா லீஃப் அண்ட் ஃப்ளவர் மாடலில் டிசைனுமே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ரெட் அண்ட் க்ரீன் கலரில் எனாமலுமே வந்துடும். இதுக்கு பேக் சைடு இந்த செயின் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாக்ஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான மாடல் இது. இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் பார்த்துருப்போம், அதே சேம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கட்டிங் ஒர்க்குமே கொடுத்து ரொம்பவே சூப்பரான ஃபினிஷிங்லேயுமே கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் மாட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த Impon and 1 gram forming model mattal collections எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.